Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது ஷிமிட் அமின் டைரக்ஷன்ல 2017ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன Chak De India Hindi படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது ஆதித்யா சோப்ரா. இந்த படத்துல ஷாருக் கான் தான் கபீர் கானா நடிச்சிருக்கிறாருங்க. இவர் இந்தியாவோட மென்ஸ் நேஷனல் கேப்டனா வர்றாரு. பாகிஸ்தான் கிட்ட தோத்து போயிடுறாரு. ஸ்போர்ட்ஸ்ல இருந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல துரத்தி அடிக்கப்படுறாரு. 7 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஹாக்கில் ஒரு கம்பேக் கொடுக்கிறாரு. அதுவும் வந்து இந்தியன் நேஷனல் உமன்ஸ் ஹாக்கி டீமோட கோச்சா வர்றாரு. இவரும் இந்த உமன்ஸ் டீமும் வேர்ல்டு கப்பை வின் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கறதான் Chak De India படத்தினுடைய கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தை ஆகஸ்ட் 10 2017 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் மொத்தமே பார்த்தீங்கன்னா 20 கோடி தான். அண்ட் இது வந்து ஒரு highest grossing film for the இயர்னு பெயர் வாங்கியிருக்குங்க. இந்த படத்தினுடைய 55வது நேஷனல் அவார்ட் ஃபங்க்ஷன்ல national film award for best popular ஃபிலிமுக்கு வாங்கியிருக்கு இந்த திரைப்படம். இந்த படத்தினுடைய டைட்டில் சாங் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இந்த படம் வந்து ஒரு நல்ல சோசியல் மெசேஜை கொடுத்திருக்கக்கூடிய படம் தான் சொல்லணும். இந்த திரைப்படத்துல மொத்தம் 16 ஆக்டர்ஸ் வந்து ஷாருக் கானோட சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்திற்கு 14th screen awards இன் 2008 வந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் அவார்டும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பனிங் சீன் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில காமிக்கிறாங்க. ஹாக்கி வேர்ல்டு கப் மேட்சோட ஃபைனல் மினிட்ஸ், அதாவது இந்தியா அண்ட் பாகிஸ்தானுக்கு நடுவுல இந்த மேட்ச் நடக்குது. அண்ட் பாகிஸ்தான் தான் லீடிங்ல இருக்கு. ஷாருக் கான் தான் கபீர் கானா நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இவர் தான் மெயின் கேரக்டர். இவருக்கு ஃபவுல் ஆகிறதுனால பெனால்டி ஷூட் அவுட் வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஷூட்டிங்கை அவர் மிஸ் பண்ணிடுவாரு. ஸோ லேட்டரா வந்துட்டு மேட்ச் முடியும் போது கேப்டன்ஸோட ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்களே அந்த மாதிரி பண்றாரு, பாகிஸ்தான் கேப்டனோட பண்றாரு. அண்ட் மொமெண்ட்ல வந்து எல்லோரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இந்த கேம்ல அவர் சீட் பண்ணிட்டாருன்னு சொல்லி அந்த டவுன்ல இருந்து ஃபோர்ஸ் பண்ணி வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. 7 வருஷம் கழிச்சு திரும்பவும் அவர் வந்து இந்தியா ஹாக்கி அசோசியேஷனோட ஹெட். ஸோ இவர் வந்து உமன் ஹாக்கி டீமோடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கும்போது இந்த உமன் டீமுக்கு ஃபியூச்சரே இந்த ஸ்போர்ட்ஸ்ல கிடையவே கிடையாது, விமன் வந்து வெறும் குக்கிங் அண்டு கிளீனிங்க்கு மட்டும்தான், ஸ்போர்ட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷனுக்கு வரும்போது தான் கபீர்கான் வந்து உள்ள வராரு. இவர் வந்து கேர்ள்ஸை ட்ரை பண்ற அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு உள்ள வராரு. இந்த கேர்ள்ஸ் குரூப்ல மொத்தம் 16 பொண்ணுங்க இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரீஜனல் லாங்குவேஜ் பேக்ரவுண்டுன்னு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இவங்களுக்குள்ளேயே நிறைய டிஸ்கிரிமினேஷன், நிறைய சண்டைகள் போய்கிட்டே இருக்குங்க. கடைசியில இதை பார்க்குற கபீர் கான் இனிமேல் என்னால ட்ரெயின் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமுக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெக்டொனால்ட்ஸுக்கு கூட்டிட்டு போறாரு. அப்ப அங்க இருக்கிற லோக்கல் பாய்ஸ் எல்லாம் ஒரு பொண்ணை ஓவரா டீஸ் பண்ணவும் அந்த என்டையர் கேர்ள்ஸ் கேங் எந்திரிச்சு ஃபைட் பண்ணிடுறாங்க. அப்பதான் வந்து கேர்ள்ஸ் அண்ட் அந்த லோக்கல் பாய்ஸுக்கு ஒரு சின்ன ஹாக்கி மேட்ச் வைக்கிறாங்க. இதுல பொண்ணுங்க தான் கேம்ல ஜெயிச்சிடுறது. அதுல இருந்து தான் இவங்க வேர்ல்டு கப் கேமுக்கே போறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து I love India அப்படின்னா இந்தியால இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸோட லாங்குவேஜ், மதம், கலாச்சாரம் எல்லாத்தையுமே வந்து நமக்கு பிடிக்கணும். ஸோ இந்த படம் வந்து கரெக்டா அதுக்கு ஆப்டான ஒரு விஷயந்தாங்க. இந்த படத்தினுடைய centre of the plot the hockey தாங்க. இத்தனைக்கும் நம்மளுடைய நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஹாக்கியா இருந்தாலுமே எப்படி வந்து கிரிக்கெட் எல்லாம் வந்து மற்ற ஸ்போர்ட்ஸை ஓவர் ஷேர் பண்ணுது என்பதையும் இந்த படத்துல ரொம்ப அழகா காமிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேயர்ஸும் வந்து வேற வேற ஸ்டேட்டா அவங்களுடைய லாங்குவேஜ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அண்ட் அவங்க பேக்ரவுண்ட் எல்லாமே டிஃபர் ஆகிறதுனால அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ இஷ்யூஸ், அவங்களுக்கு எதுக்கு முதல்ல சண்டை வருது, ஏன் வந்து ரொம்ப பண்றாங்கன்னு ரீசன்ஸ் எல்லாமே மிக அழகாக காமிச்சிருப்பாங்க. மற்றும் அவங்களுடைய ஒவ்வொரு டிஃபரன்ஸையும் அழகாகவே ஃபோர்ட் பண்ணியிருக்காங்க. 7 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்ச அவருடைய ரெஸ்பெக்டை இந்த கேர்ள்ஸ் மூலமா இவர் வந்து மறுபடியும் மீட்டெடுத்திருக்காரு. ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம லைஃப்ல நம்ம கரெக்டா இருந்தா எப்படி எல்லா விஷயமும் நமக்கு கரெக்டா கிடைக்கும், அதே மாதிரி ஹாக்கி வந்து ஒரு லைஃப் மாதிரி. ஸோ கரெக்டா விளையாடினா கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அழகாகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ லாஸ்டா இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து அவங்களுடைய டிஃப்ரென்ஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒன்னா சேர்ந்து விளையாடி இந்த ஹாக்கி மேட்ச்லையும் அவங்க வந்து ஜெயிச்சிடுவாங்க. யூனிட்டி இன் டைவர்சிட்டின்ற ஒரு ப்ரோவெர்ப் சொல்லுவோம்லங்க, அது இந்த படத்துக்கு ஏதுவா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் பார்த்தே ஆக வேண்டிய படம். ஒரு நல்ல த்ரில்லர் டிராமா மூவியா இருக்குங்க. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.